இந்த மாவட்டத்தில் எவ்வளோ பேரழிவுகள் வந்தது. பெட்ரோகெமிக்கல் மண்டலம் என்று ஒரு மிகப்பெரிய திட்டத்தை திமுக அரசு கொண்டு வர முயற்சி செய்தார்கள். பெட்ரோகெமிக்கல் மண்டலம்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஏக்கர் விளைநிலத்தை அழிச்சு
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதுல பெட்ரோகெமிக்கல் மண்டலத்தை கொண்டு வந்து மக்கள் எல்லாம் அப்புறப்படுத்தி அதில் ஒரு தொழிற்சாலை கொண்டு வர திட்டமிட்டார்கள். அதை தன்னந்தனியாக எதிர்த்து அதை தடுத்து நிறுத்தி இன்னைக்கு அந்த திட்டத்தை ரத்து பண்ண செய்தவன் இந்த anbumani ramadoss. நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது. வளர்ச்சி வேணும், தொழில் வேணும், வேலை வாய்ப்பு வேணும், பொருளாதாரம் முன்னேறணும். ஆனால் மண்ணை, விவசாய மண்ணை அழைத்து அழித்து அதில் தொழிற்சாலைகள் நிச்சயமாக எனக்கு வேண்டாம். அதுக்காக தான் இந்த மண்ணை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்த செய்தது இந்த anbumani ramadoss. நான் எவ்வளோ செஞ்சிருக்கிறேன். இந்தியா சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றிய பொழுது பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது சட்டத்தை கொண்டு வந்தேன். புகையிலை பொருட்கள் எச்சரிக்கை விளம்பரங்கள் சட்டத்தை கொண்டு வந்தேன். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்தேன். தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தேன். போலியோவை ஒழித்த, இப்படி எவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்தேன். ஆனால் அதை விட எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அந்த திட்டம் என்ன தெரியுமா? இந்த காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க செய்தது இந்த anbumani ramadoss. இந்த வார்த்தையை முதல் முதல் சொன்னது இந்த anbumani ramadoss. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு பதினாறுல சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இதை தமிழ்நாட்டில் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என முதலில் சொல்லி குரல் கொடுத்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், மாநாடுகள் நடத்தி அழுத்தம் கொடுத்து, பிறகு நான் சொன்னதை மற்ற கட்சிகளாம் அதை ஏற்றுக்கொண்டு எல்லாமே சேர்ந்து அழுத்தம் கொடுத்து, அப்போ முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் பல முறை கொடுத்து அழுத்தம் கொடுத்து அந்த திட்டத்தை, அந்த சட்டத்தை அவர் கொண்டு வந்தார். சட்டத்தை மட்டும் கொண்டு வந்தார். அதை கொண்டு வர செய்தவன் நான் தான். இது எனக்கு நான் பெருமையா நான் சொல்லுவேன். நான் எங்க வேணா நான் சொல்லுவேன். ஏன் நான் இந்த மண்ணை காப்பாற்றணும், இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும். திமுக ஆட்சியிலமா நாலரை ஆண்டு காலம் ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக தமிழ்நாட்டுல ஒரே ஒரு நீர்ப்பாச திட்டம் கூட கொண்டு வரவில்லை. ஒண்ணு கூட கொண்டு வரல. கர்நாடகாவில இன்னும், அதாவது கடந்த வாரம் அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். Upper Krishna irrigation project, Upper Krishna பாசன திட்டம். அதற்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். ஒரே பாசன திட்டம் எழுபது ஆயிரம் கோடி ரூபாய் ஒரு திட்டத்திற்கு. அந்த திட்டம் மூலமாக ஆறு மாவட்டம் வளம் பெறும், செழுமையாக மாறும். பதினஞ்சு லட்சம் ஏக்கர் அவங்க விவசாயம் கூடுதலாக செய்ய முடியும். ஆனா இங்க இந்த திமுக ஆட்சி நாலரை ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக கிட்டத்தட்ட ஒரு பாசன திட்டம் கூட அறிவிக்கல, செயல்படுத்தல. இன்னைக்கு காலையில அலகுடிக்கு போயிட்டு வந்தேன். கொள்ளிடம் பக்கத்துல அலகுடி. அங்க அலகுடியில கொள்ளிடத்துல அங்க ஒரு தடுப்பணை கட்டணும். அலகுடியில இருக்கும் அடக்குடிக்கும் திருக்கழிச்ச பாலை அந்த பக்கம் அது வந்து அந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கு. ஒரு தடுப்பணை கட்டணும். ஏன் தடுப்பணை கட்டணும்னா கடல் நீர் உள்ள வருது. கடல் நீர் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கொள்ளிடம் வரைக்கும் கடல் நீர் வருது. கொள்ளிடம் என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆறு. எவ்வளோ தண்ணி வேணா கொள்ளும், அது கொள்ளும், அது பேர் தான் கொள்ளிடம் வச்சிருக்கிறார். ஆனா அப்படிப்பட்ட கொள்ளிடத்துல இன்னைக்கு போனா உப்பு தண்ணி வருது. இது எவ்வளோ அநியாயம், அவ்வளோ அக்கிரமம் இல்லை இது. இதற்கு என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா? ஐம்பது அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக கொள்ளிடம் முகத்துவாரத்துல ஒரு சின்ன தடுப்பணை கட்டியிருக்கணும். கட்டியிருந்தா கடல் நீர் உள்ள வராம இருக்கும். அங்கே பத்தாயிரம் ஏக்கர் இங்க விவசாய நிலம் அழிந்து விட்டது, உப்பு நீரா மாறிடுச்சு, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. இதெல்லாம் இந்த மாவட்டத்தை சார்ந்த பிரச்சனை. ஏன் தெரியுமா திமுக ஆட்சியில அங்க கொள்ளிடத்திலேயோ மத்த எந்த ஆத்துலயோ தடுப்பணை கட்ட மாட்டாங்க? ஏன் கட்ட மாட்டாங்க? மணல் எடுக்க முடியாது, மணல் கொள்ளையில ஈடுபட முடியாது. அதுக்காகத்தான் இந்த ஆத்துலயும் இவங்க தடுப்பணை கட்டுறதுக்கு அங்கே தயங்குகிறார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு மோசடி ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் நீங்கள் நிச்சயமாக ஒரு விடிவை கொடுக்க வேண்டும். ஒரு புத்தகத்தை நான் போட்டிருக்கிறேன், விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகம் போட்டிருக்கேம்மா. ஒரு மூன்று வாரத்துக்கு முன்பு இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றேன். இதுல என்ன தெரியுமா விடியல் எங்கேன்னு என்ன தெரியுமா? திமுக விடியல் ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல முதலமைச்சர், அதற்கு விடியல் எங்கேன்னு கேள்வி கேட்டிருக்கிறேன். இதுல என்ன தெரியுமா இருக்கு? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு தமிழக மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். இந்த ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் அவர்கள் இன்று நிறைவேற்றி இருக்கிறது அறுபத்தி ஆறு வாக்குறுதிகள் மட்டும்தான். ஐநூத்தி ஐந்துல அறுபத்தி ஆறு வாக்குறுதிகள் மட்டும்தான் திமுக நிறைவேற்றிருக்கின்றார்கள். அதுல பாத்தீங்கன்னா விழுக்காடு விதத்தில் பார்த்தீர்கள் என்றால் வெறும் பதிமூணு விழுக்காடு, தேர்ட்டீன் பர்சன்ட். ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணா எத்தனை பர்சன்ட் எடுக்கணும் மார்க்கு? முப்பத்தஞ்சு பர்சன்ட் எடுக்கணும். ஆனா தமிழ்நாட்டுல இவங்க எத்தனை பர்சன்ட் எடுத்திருக்கிறாங்க? வெறும் பதிமூணு பர்சன்ட் ஃபெயில்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.